இன்றைய அரசியல்ல இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு படும் பாடு வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து அந்த கட்சியை பாடா படுத்துறாங்க, என்ன பிரச்சனை, ஏன் வந்து ramadass ஐயாக்கும் anbumani ramadass ஐயாக்கும் இவ்வளவு பெரிய ஒரு நெருடல் ஏற்பட்டுச்சு, இதுக்கு பின்னணி யாரு, இதனுடைய முடிவு என்னவா இருக்க போகுது அப்படின்றத பத்தி ஒரு சின்னதா ஒரு காணொலி தான் இப்ப நம்ம போட போற இந்த காணொலி. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை பத்தி நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். அதுக்கான ரெஸ்பான்ஸ் நீங்க நல்லா கொடுத்துருக்கீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆரம்ப காலம் வந்து நம்முடைய ramadass ஐயா அவர்களுடைய கடினமான உழைப்பால ரொம்ப ஒரு ஒரு ஊரா போய் அந்த காலத்துல இருந்த அந்த வயதான அந்த மக்களுக்கு கேட்டீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து அவரு கஷ்டப்பட்டு அந்த கட்சியை வளர்த்தாரு. அந்த கட்சியை ஒரு தோற்றுவித்து அது வந்து ஒரு ஒரு சமுதாய மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட கட்சியா இருந்தா கூட அவர் வந்து பெரும்பாலான விஷயங்கள் வந்து ஒரு தலித் அவர்களை தான் வந்து ஒரு எம்பி ஆக்கியிருக்காரு. அவர் தான் கட்சியோட முக்கியமான, இன்றைக்கு வரைக்கும் கட்சியோட முக்கியமான ஒரு பொறுப்புல வந்து அவங்க தான் வச்சிருக்கிறாரு. அவர் தன்னுடைய கட்சியை வந்து ஒரு சமமான, எல்லாருக்கும் ஒரு சமமான கட்சியை நடத்ததான் அவர் நினைச்சு பண்ணாரு. ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆனா வன்னியர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் கேர் அவர் எடுக்கிறதால அந்த கட்சி வன்னியர் இன மக்களுக்கான ஒரு கட்சியா வந்து உருமாறிடுச்சு. இது யாரும் வந்து தடுக்க முடியாது, காலத்தின் கட்டாயம். அது இன்று வன்னிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் ஒரு கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கலைஞர் ஐயா இருக்கிற வரைக்கும், அதுக்கு முன்னாடி 2011 அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்முடைய ramadass ஐயா வந்து ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்க. வயது காரணமா இருக்கலாம், மற்றபடி அதை சுத்தி இருக்கிற ப்ரெஷர்ல என்ன பண்றாங்க, தன்னுடைய கட்சி பொறுப்பை தன்னுடைய மகனான anbumani ramadass கையில வந்து அவங்க வந்து ஒப்படைக்கிறாங்க. ramadass ஐயா அவனுடைய ஒரு தேர்தலை ஒரு சந்திக்கிற விதம், அரசியலை சந்திக்கிற விதத்துக்கும் anbumani ramadass ஐயா அவர்கள் வந்து அந்த அரசியல் அவர் பாக்குறதும் மக்களை பாக்குறதும் வந்து ஆரம்ப காலத்திலே வந்து பல வித்தியாசம் இருந்தது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ramadass ஐயா வந்து அந்த வெகுஜன மக்களுக்கு ஏத்த மாதிரி பேசிக்கொண்டு அந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் செய்யக்கூடியவர். ஆனா anbumani ramadass ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு படித்த இளைஞர்கள், படித்து வந்த அந்த ஒரு ஒரு அது ஒரு எஜுகேஷன் சொசைட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய அரசியலை வந்து நடத்தியவர் வந்து anbumani ramadass ஐயா. ஆனா ramadass ஐயா வந்து ஒரு பாமர மக்களுக்கு ஏத்த மாதிரி, ஒரு சாதாரண மக்களுக்கு எடுத்துரைக்கிற மாதிரி இன்னைக்கு அவர் பேசுற கருத்துக்கள் வந்து ரொம்ப டீட்டெயிலா பேசுவாரு, ஒரு சாதாரண மக்களுக்கு புரியுற மாதிரி பேச முயற்சி பண்ணுவாரு. ஆனா anbumani ramadass ஐயா வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து நல்ல ஸ்திரமா சொல்லக்கூடியவர், கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு படித்த ஒரு இளைஞர் இல்லையா, அவர் ஒரு டாக்டர். அதனால அவருமே anbumani ramadass டாக்டர் தான். பட் இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் மெச்சூரா பேசுவாரு. ரொம்ப வந்து டீப்பா போகாம கொஞ்சம் மேலோட்டமா தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர், ஆனா ஆழமா சொல்லக்கூடியவர். இன்றைக்கு வந்து நம்ம சினிமாவில வந்து நீங்க பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த உடல் சிகரெட்டை பத்தியும் அந்த மதுவை பத்தியும் போடுறது எல்லாமே அவருடைய சீசன்ல. அந்த பாபா படம் வரும்போதெல்லாம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லி தெரியல. அந்த படம் வரும்போதெல்லாம் anbumani ramadass ஐயா வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து ஒரு சுகாதாரத்துறை அமைச்சராகி எத்தனையோ விஷயங்களை வந்து சினிமா உட்பட பொது இடத்துல வந்து சிகரெட் பிடிக்கலாம் ரொம்ப ஒரு காமனா இருந்ததெல்லாம் மாத்தி சுகாதாரத்துறைக்கு நல்ல விஷயம் பண்ணாரு. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கு பின்புலமா வந்து நம்முடைய ramadass ஐயா இருந்திருப்பாங்க. அது நம்மளுக்கு அன்னைக்கு நடந்தது இது என்ன எப்படின்னு நம்மளுக்கு டீட்டெயில் தெரியல கூட, அது anbumani ramadass ஐயாவோட தனிப்பட்ட ஒரு முயற்சியா இல்ல ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு முயற்சியான்னு தெரியல. ஆனா அந்த காலகட்டத்துல anbumani ramadass ஐயா வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஆளா இருந்தாரு. எல்லாம் அந்த இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு மினிஸ்டரா இருக்கும்போது அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல் லீடரா இருந்தாரு நம்முடைய anbumani ramadass ஐயா. என்ன பிரச்சனை, ஏன் இது உருவெடுக்குது அப்படின்னா, நீங்க 2019ல இருந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறமா, கலைஞர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நடந்த எல்லா தேர்தல்லையுமே நம்முடைய ramadass ஐயாவும் anbumani ramadass ஐயாவும் 2019ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அப்ப நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக, bjp மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிலாம் வந்து ஒரே குரூப் ஃபார்ம் பண்றாங்க. அங்கிருந்தே வந்து பாத்தீங்கன்னா ramadass ஐயாக்கு வந்து 2016ல அம்மா இறந்ததுக்கு அப்புறமும் அதன் பிறகு நம்முடைய கலைஞர் ஐயா இறந்ததுக்கு அப்புறமும் தன்னுடைய கட்சியை வந்து ஒரு முதல் தரமான கட்சி ஆற்றணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் ஐயா வந்து ரொம்ப உடல்நிலை முடியாத காரணத்தினால அப்ப இருந்த தலைவர்களான ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேரையும் விட, ஓபிஎஸ் 2 3 பேர் 4 பேரை விட நம்முடைய ramadass ஐயா வந்து ரொம்ப வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆளா இருந்தாரு. அந்த நேரத்துல நம்ம தனித்தன்மையா வந்தேன்னு சொல்லி சொன்னா நம்ம ஒரு லெவலுக்கு வரலாம்னு சொல்லி ஆசைப்பட்டது ramadass ஐயா. ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா anbumani ramadass ஐயா கூட பாத்தீங்கன்னா ரொம்ப தரக்குறைவா வந்து அதிமுகவுடைய அந்த அப்ப இருந்த தலைவர்லாம் பேசியிருப்பார். டயர் நக்கி அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப தரக்குறைவா பேசியிருப்பார். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து நல்ல ஸ்ட்ராங்கா வேற ஏதாவது பண்ண போறாங்க அப்படின்னு நினைக்கிற நேரத்துல திடீர்னு பார்த்தா அதிமுக சம்பந்தப்பட்ட அந்த குரூப்ல வந்து அவங்க வந்து கூட்டணி அமைச்சாங்க. அப்பயே வந்து எங்களை பான ஆளுலாம் என்ன இது, இவர் வந்து இவ்வளவு ஒரு மறுபடியும் வருவாங்க மீண்டும் வந்து வருவாங்க பார்த்தா, அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியும் நம்முடைய ஐயா அவர்களும் நம்முடைய ஓபிஎஸ் ஐயா வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு வந்து அம்மாவுக்கு அப்புறமும் கலைஞருக்கு அப்புறமும் அதிகமான மக்கள் செல்வாக்கு கொண்ட லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ramadass ஐயா இருந்தாங்க தனிப்பட்ட முறையில. அந்த அளவுக்கு கூட இவங்க வந்து கட்சி சம்பந்தப்படவே தான் எடப்பாடி பழனிசாமி ஐயாக்கும் ஓபிஎஸ் ஐயாக்கும் அந்த நேரத்துல வந்து அதிமுக கூட்டணியில இருக்கிற அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு ஒரு மதிப்பு இருந்ததை தவிர தனிப்பட்ட முறையில வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு பெரும் பெரிய மதிப்பு கிடையாது. கட்சியோட சேர்ந்திருக்கதான் வந்து மதிப்பு.
ஆனா ramadass ஐயா அவருடைய கட்சி, அவரே உருவாக்கின கட்சின்னும் போது அவருக்கு இருக்கிற மதிப்பு தான் கட்சிக்கு உண்டான மதிப்பு, கட்சி உண்டான மதிப்பு அவருக்கு உண்டான மதிப்பு. அந்த நேரத்துல இவங்க எதற்காக வந்து அந்த கூட்டணியில, அதாவது BJPயும் அதிமுகவும் உள்ள ஒரு கூட்டணியில அவங்க சேரும் போது லேசா வந்து ஒரு சந்தேகம் வந்தது. ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா bjp வந்து இவ்வளவு வலிமையான ஒரு கட்சியா இல்ல. அது 2014ல முதல் முறை வென்று, மோடியுடைய தலைமையில மோடி ஐயாவோட தலைமையில முதல் முறை வென்று 2019 பொது தேர்தல் அப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரெண்டாவது முறை. சோ இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு அன்னைக்கு வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா இல்ல அப்படின்றத எங்களை நாள் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா தொடர்ந்து நடக்கிறத பார்க்க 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 நமக்கு வந்து ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தொடர்ந்து வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அன்பு ramadass ஐயா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எலெக்ஷன்ல வந்து ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாங்கன்னா அடுத்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா வேற ஒரு கட்சியோட தான் கூட்டணி வைப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது வந்து அவர் பேர் ரொம்ப கெட்ட பேர் கூட உண்டு. அதனால அவருக்கு இந்த முறை அதிமுக இருந்தாலும் அடுத்தது டிஎம்கே நிப்பாரு, அப்புறம் அதிமுக நிப்பாரு. காரணம் என்ன, எது ஜெயிக்குதோ அதுல வந்து அவர் என்ன பண்ணுவார், தன்னோட கட்சியை வந்து கூட்டணி வச்சு அந்த கட்சியை வந்து உயிர் போட வச்சிருந்தாரு. அந்த கட்சி வந்து ஒரு முக்கியமான கட்சி, எங்க பாட்டாளி மக்கள் கட்சி போதோ அங்க வந்து அந்த கூட்டணி ஜெயிக்கும்ன்ற மாதிரி மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய பிரமையையும் ஒரு உண்மையையும் ஏற்படுத்தி வச்சிருந்தாரு. அது வந்து 2019 முதல் முறையா உடையுது. அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா anbumani ramadass ஐயா என்னைக்கு கையில எடுத்தாலும் அன்னையில இருந்து அந்த கட்சியினுடைய, ஏன்னா நானே வந்து முதல்வர் சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணாங்க, 2014ல ஒரு ட்ரை பண்ணாங்க. ஆனா அன்னைக்கு வந்து எடுபடல. அன்னைக்கு சொன்னாங்க இது ஒரு கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அந்த ஒரு தவறான ஒரு 2014 வந்து காங்கிரஸ் ஆட்சி முடிகிற தருவாயில இது ஒரு அந்த நேரத்துல அந்த சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கு, என்ன பண்றாரு, அப்படியே தொடர்ந்து வந்து நம்முடைய BJPயோட கூட்டணி வச்சு ட்ரை பண்றாங்க. ஆனா ட்ரை பண்ண அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு கடுமையான தோல்வி வந்து சந்திக்கிறாங்க. அது வந்து ஒரு ஹோட்டல்ல தான் வந்து அந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ஐயா மத்தியில நம்ம ramadass ஐயா உட்கார்ந்தது. இன்னைக்கு எப்படி வந்து விஜய் மத்தியில வந்து நம்ம செங்கோட்டையன் ஐயா உட்கார்ந்து போது எந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து அந்த செங்கோட்டையன் ஐயாவை தொடர்ந்து ஃபாலோ பண்ண மக்களுக்கு ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதே மாதிரி ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸான, அதாவது கட்சி தலைவர் அவங்க வந்து ரொம்ப நாள் உழைச்சிருக்கிறாங்க கட்சிக்காக. ஆனா கட்சியோட தலைமையை வந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ஐயா அப்பதான் பெற்றாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு மத்தியில ramadass ஐயா உட்கார்ந்து வந்து அந்த கட்சி மக்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு பெரிய ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தின காலம் அது. அதை மீறி வந்து அவர் வந்து BJPல இருக்கிறாங்க. சரி, ரைட்டு, முடிஞ்சு போச்சு. 2021லயும் பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி வந்து தொடருது. அதுக்கு 10.5% உள் ஒதுக்கீடு எல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி சமாளிச்சு எடுத்துட்டு வந்தாங்க. சரி ரைட், அதுலயும் bjp இருந்தது. சரி ஓகே, bjp அதிமுக இருக்கவே அங்க வந்து நம்முடைய வன்னியர் இவரை வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் அதே பகுதியை சேர்ந்தவர், அதே இனத்தை சேர்ந்தவர், அதனால வந்து அவங்க ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா 2014ல தான் நமக்கு வந்து இதுல பலத்த வந்து ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன் வந்து இந்த மாதிரி வந்து அன்பு ramadass ஐயா இருக்க மாட்டாங்களே, ஏன் வந்து தொடர்ந்து வந்து இவங்க 2014ல பாத்தீங்கன்னா அதிமுக ஒரு பக்கம் போட்டி போடுது, திமுக ஒரு பக்கம் போட்டி போடுது, bjp ஒரு பக்கம் போட்டி போடுது. எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஒண்ணு பாட்டாளி மக்கள் கட்சி, நம்ம வன்னியர், நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா அதே இனத்தை சேர்ந்தவர், அதனால அந்த கட்சிக்கு போறல ஜெயிக்கக்கூடிய கட்சியான திமுக போவார்னு பார்த்தா அவரு திடீர்னு பாத்தீங்கன்னா நம்முடைய bjpக்கு போயிட்டாரு. அப்பதான் என்ன நம்ம ramadass ஐயா கூட சொல்றாங்க, அதை தான் மீன் பண்ணி சொல்றாங்க. திடீர்னு உள்ள பார்த்தா பாரத் மாதா கி ஜேன்னு சொல்லி வந்தது, அண்ணாமலை உள்ள வந்தார் அந்த எலெக்ஷன் டைம் அப்போ, இது இந்த தொழில் நம்ம நிக்கிறோம்பான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் எனக்கு கொடுத்தாங்க. ஆனா வந்து என்கிட்ட வந்து கேட்கலாம் இல்ல, இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, கொடுத்துட்டு bjpயோட கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ramadass ஐயா சொல்றாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கோத்து பார்க்கும்போது அப்ப அந்த ramadass ஐயா சொன்ன ஒரு சில வார்த்தைகள் வந்து, எங்க சூழ்நிலை ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க bjp கூட்டணி இருந்தாகணும். நைட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி அப்படின்ற மாதிரி 2 பேர் 3 பேர் பேசிட்டு காலையில வந்து என்ன அழுத்தம் கொடுத்தாங்கன்னு தெரியல, இவங்க வந்து bjpயோட கூட்டணி போயிட்டாங்க அப்படின்னு வந்து ramadass ஐயா முத முத இந்த anbumani ramadass ஐயா ஏற்பட பிரச்சனை வரும்போது இதை முத முதல்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. அது உங்களுக்கு தெரியும், நீங்க வேணா எடுத்து வந்தீங்கன்னா பழைய வீடியோஸ் தான் நீங்க எடுத்து வச்சு பாருங்க. சோ ஆரம்பத்தையே அவர் சொல்லும் போது இருந்தே நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா இது வந்து bjp இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்பயுமே என்ன பண்றாருன்னா ramadass ஐயா anbumani ramadass என்ன பண்ண மாட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம யாரோட கூட்டணி சேர்றோம் அப்படின்றத வந்து வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க, சீக்கிரட்டா வச்சுட்டு இருப்பாங்க. இப்ப தேமுதிமுக என்ன பண்றாங்க, நான் ஜனவரியில அனுப்பி அறிவிக்கிறேன், பிப்ரவரியில அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்ப அவர் தான் சொல்லிட்டு இருப்பாரு. கடைசி நேரம் வரைக்கும் எந்த கட்சியோட போறன்றதை 2 பேருமே சொல்ல மாட்டாங்க. அந்த கடைசி நேரம் வரைக்கும் அவங்களை அப்படியே வெறும் டென்ஷன் எதிர் அதிமுக திமுக டென்ஷனா வச்சுட்டு கடைசி நேரத்துல இந்த கட்சியில போய் சேர போறோம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து கட்சி சார்ந்தது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா நம்ம anbumani ராமதாசனுடைய ஐயாவுடைய அந்த ஒரு பழக்கம் இப்ப என்ன பண்ணுதுன்னா தெளிவா தெரிஞ்சு ஒரு திமுக பக்கம் போகவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு அதிமுக கூட்டணிக்கு போறதா இல்லைன்னா வந்து bjp கூட்டணிக்கு போறதான்றதையும் வந்து யார் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா bjp தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்து இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. இப்ப கூட என்ன சொல்லணும்னா அதிமுக கூட்டணிக்கு போவேன் இல்லைன்னா தவெக கூட்டணிக்கு போவேன்னு ஏன் சொல்ல மாட்டார் அப்படின்னா அங்க என்ன மேல bjp இருந்து இன்னும் வந்து சரியான இந்த ரெஸ்பான்ஸ் வராதா அப்படின்னால்தான் இன்னும் சொல்லாம இருக்கிறாரு. அவங்க எந்த கட்சியும் சொல்றாங்களோ இந்த முறை நீங்க தெளிவா தெரிஞ்சீங்க. சப்போஸ் bjp எந்த பக்கம் நிக்குதோ அந்த பக்கம் தான் anbumani ramadass செய்ய போறாங்க. அவங்க ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிருக்காங்க, ஏதோ ஒரு கேஸ்ல போய் மாட்டிருக்காங்க. அது வந்து bjpக்கு anbumani ramadass தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இதுக்கு இன்னொரு உதாரணம், முக்கியமான உதாரணம் சொல்றேன். தேர்தல் ஆணையம் வந்து நம்ம யாரையும் பழிச்சு பேசுறது இல்ல, ஆனா நடக்கிற இந்த இந்தியாவில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சியுமே பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா bjp யார சொல்றாங்களோ என்ன சொல்றாங்களோ அதை தான் செய்யக்கூடிய ஒரு ஆணையமா மாறிட்டு இருக்கிற மாதிரி பல மக்கள் மனசு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி இந்த கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்ற பிரகாரம் பார்த்தா 2022ல வந்து பொதுக்குழு கூட்டி 3 வருஷம் அப்படின்னா 2025ல முடியறதா சொல்றாங்க ramadass ஐயா சேர்ந்தவங்க. ஆனா அவர் 2023 தான் பொதுக்குழு கூட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தேர்தல் ஆணையத்தை சொல்லி 2026 வரைக்கும் anbumani ramadass தான் தலைவர் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை சொல்லும் போது அது யாருடைய இவங்களுக்கு இந்த தரப்பை கூப்பிட்டு கேட்காம கூட அவங்க வந்து anbumani ramadass ஐயாக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. முடிஞ்சா நீங்க கோர்ட்ல போய் பாத்துங்கன்னு சொல்லிட்டு. இந்த கோர்ட்ல பாக்குற கதைலாம் வந்து எப்படி இருந்தாலும் உடனடியா முடிகிற கதை கிடையாது. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்சதுன்னா அதை பத்தி அது வரைக்கும் எப்படின்னா தள்ளிட்டு அதுக்கப்புறம் அதை தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன். இது நடக்கிறதெல்லாம் சூழல்லாம் பார்த்தா கண்டிப்பா anbumani ramadass ஐயா வந்து bjp கிட்ட வந்து வசமா சிக்கிட்டாரு. நம்ம சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. தவெக விஜய் வந்து சிக்கிட்டாருன்னு ஒத்துக்க மாட்டல. அதே மாதிரி இவரும் வந்து வசமா நல்லா மாட்டிக்கிட்டாரு. இது போக போக நம்மளுக்கு தெரியும். அவர் எப்படின்னா காப்பாத்தணும் முதல்ல முயற்சி பண்ண நம்ம ramadass ஐயா கட்சியாவது காப்பாத்தலாம் நினைச்சாரு. ஆனா நீங்க குருமூர்த்தி அந்த போன்ற அந்த bjp சம்பந்தப்பட்டெல்லாம் முதல்ல வந்து ramadass ஐயா வந்து பேசி கன்வின்ஸ் பண்றாங்க, நீங்க எப்படின்னா வந்து bjp கூட்டணி இருங்க, ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்முடைய ramadass ஐயா கண்டிப்பா ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த கட்சியை உடைச்சி இந்த மாம்பழ சின்னத்தை வந்து நம்முடைய anbumani ramadass ஐயா கொடுத்து எப்படின்னா bjp இதை வெயிட் பண்ணிட்டே இருக்கும். கடைசி நேரத்துல யார் சொல்றதோ, bjp யார் சொல்றதோ அங்கதான் போய் நம்முடைய anbumani ramadass ஐயா சேர போறாரு. அப்பதான் தெரிய போகுது பாமக உண்மையான தொண்டர்களுக்கு வந்து நான் ramadass ஐயா ஏன் இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்றதெல்லாம் அப்பதான் தெரிய போகுது. அதுவரை காத்திருந்துதான் ஆகணும்.